ப்ரோக்கோலி நிறைய பேருக்கு செய்யவே தெரியாது. அதனாலே நம்ம வந்து ப்ரோக்கோலி வந்து வாங்க மாட்டோம். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் செய்கிற மாதிரி தான். ஒரு சூப்பரான Malai paneer broccoli kebab எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடு பண்ணுறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற டைமில் அதில் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கும் போது நான் ஏற்கனவே இந்த மாதிரி க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ப்ரோக்கோலிலாம். பாருங்கள், உங்களுக்கு வேண்டிய சைஸில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் வந்து டேரெக்டாக ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. இப்போது ப்ரோக்கோலி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து குக் ஆகட்டும். தண்ணியோட ப்ரோக்கோலிலாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ப்ரோக்கோலிலாம் இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் நம்ம வந்து இதை வந்து வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு மேலேயே வந்து கொஞ்சம் வந்து நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க வாட்டரை வந்து மேலே ஆட் பண்ணிடலாம். நல்லா எல்லா ப்ரோக்கோலிலையும் படுற மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து கூல் பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு அஞ்சு போல் முந்திரி எடுத்திருக்கேன். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். இது கூடவே நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மலாய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மலாய் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இது வந்து ஹோம்மேடு இல்லை, கடையில் வாங்கினது தான். நீங்கள் ஹோம்மேடாக இருந்துச்சுன்னா அதையும் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பேஸ்ட் இல்லைன்னா ஜிஞ்சரும் கார்லிக்கும் கூட டேரெக்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேர்டு எடுத்திருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி ஒரு திக்கான பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இது கூடயே வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து சேர்த்துருக்கேன்.
இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணுறேன். கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்து பெப்பரும் சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் மிளகாத்தூள் அது வரைக்கும் தான் சேர்த்துருக்கோம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அண்ட் கடலை மாவு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா வந்து பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நம்ம நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே நல்லா வந்து வேக வச்சு ஆற வச்சுருக்க ப்ரொக்கோலியை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். அண்ட் முக்கியமான விஷயம், ப்ரொக்கோலி வந்து ரொம்ப குக் ஆகக்கூடாது. லைட்டாக வந்து சுடு தண்ணியில் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடணும். இப்போது இந்த மசாலா கூட ப்ரொக்கோலியை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். ஆஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து டீப் ஃப்ரை பண்ணிடலாம். நான் அதுக்கு வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம். அண்ட் ஓவன்லேயும் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்து சூடாகிடுச்சு. எண்ணெயை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரோக்கோலியை வந்து டேரெக்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கரண்டியில் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அண்ட் வந்து நம்ம வந்து கேஷ்யூலாம் போட்டிருக்கோம், அதனால் எண்ணெயில் அடியில் வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இது வந்து நல்லா வந்து குக் ஆகி வரும். இப்போ இதை வந்து நல்லா வந்து எல்லா சைடும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணணும். அண்ட் வந்து உங்களுக்கு வந்து அந்த க்ரீன் கலர் வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து தெரியும். ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகவும் விட்டுறக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி தான் வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து சேவ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு ப்ரோக்கோலி கபாப் தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் டச் பண்ணிவிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.